அவரை இது பண்ணி ஆர்டர் பண்ணிட்டு அவர் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாரு, அதையும் நீங்கள் கேட்டுங்க.
இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி தலைமை அலுவலகம் சென்னையில் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் அழைத்து ஆர்டிஐ பற்றிய விழிப்புணர்வு முகாம் சிறப்பாக நடத்தினார் டாக்டர் Vannaiyar A Ravi B A B L D L L நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் அவர்கள்.
அவர் வந்து நம்மளுடைய அமைப்பினுடைய ஒரு முக்கியமான கௌரவ உறுப்பினர். இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். நான் இவர் வந்து நம்ம சிவன்ராஜ் சார் சொன்னீங்களா எடுக்கலையா? மருத்துவத்தை வந்து ஃப்ரீயா பண்றாரு. உங்களுக்கு தெரியும் கேன்சர்ன்றது எவ்வளவு பெரிய உயிர்கொல்லி நோய்.
உடன் மாநில ஒருங்கிணைப்பு
அந்த நோயை வராமல் தடுக்கிறதுக்கும் வந்தது பிறகு உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளையும் ஆராய்ச்சிகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
செயலாளர் ஜே அருள்ஜோதி வழக்கறிஞர் மற்றும் மாநில ஒரு ஒருங்கிணைப்பு வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மற்றும் மாநில பொருளாளர் பி வி செந்தில் முருகன் அவர்கள், மாநில துணைத் தலைவர் கே பழனி அவர்கள், மாநில சிறப்பு பேச்சாளர் தங்கமணி வழக்கறிஞர் மாநில செயலாளர் அவர்கள், மாநில செயலாளர் மற்றும் மகளிர் அணி ஜே சகையாரூபி அவர்கள்,
மக்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரெல்லாம் வந்து நம்மளுடைய அமைப்பில் இருக்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், ஒரு நம்பிக்கை. ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, என்ன சார் உங்கள் அமைப்பில் டாக்டராகவே இருக்கிறாங்க, இது ஆர்டி அமைப்பால் மருத்துவ அணியான்னு கேட்டாங்க என்ன. நீங்கள் மருத்துவத்துக்கு, அதாவது உடல்நலம் நல்லா இருந்தால் தான் மக்கள் பணி ஆற்ற முடியும். மக்கள் பணி ஆற்றுறதுக்கு நீங்கள் நொய்யன்னு இருந்தீங்கன்னு வச்சுக்க மக்கள் பணி ஆற்ற முடியாது.
மேலும்
அதனால நம்ம மருத்துவர்கள் தான் அந்த பணியை செய்கிறாங்க.
மாநில சிறப்பு பேச்சாளர் பூங்கா மோகன் மாநில செயலாளர் அவர்கள், மாநில செயலாளர் வி டி ரவி சிறப்பு பேச்சாளர் அவர்கள், மாநில செயலாளர் சாகுல் அமீத் அவர்கள்
அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, லூர்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா டாக்டர் செல்வகுமார் அவர்கள். வாங்க, என்ன தூக்க கலையில உங்களுக்கு?
சிறப்புற கலந்து கொண்டனர். மேலும் சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் ஆர் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செயல் வீரர் ஜே பி என் ஜெகஜீவராமன் அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி வழக்கறிஞர் எஸ் சோபியா மாதவி அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் சுரேஷ்குமார் அவர்களும், வடசென்னை மாவட்ட தலைவர் சாய் எஸ் கே கண்ணன் அவர்களும், வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி சித்ரா அவர்களும், வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் டி ராஜேந்திரன் அவர்களும், வடசென்னை மாவட்ட பொருளாளர் ஸ்டென் செல்வா அவர்களும், தென்சென்னை மாவட்ட தலைவர் எஸ் அண்ணாமலை,
இவர் தான் வந்து அறிமுகம். அதாவது இவர் நம்ம பால்ராஜ் சார், அப்புறம் இளைஞர் அடிக்கடி சங்கர், நம்ம மோகன் சார், இது மாதிரி நிறைய. வாங்க சார், முன்னாடி வாங்க வாங்க ஆனந்த் வாங்க வாங்க. இவரெல்லாம் முன்னோடிகள், நம்ம அமைப்பினுடைய ஒரு வலு சேரக்கூடிய ஒரு முன்னோடிகள். இவர் வந்து என்னுடைய நீண்ட கால நாற்பது கால நண்பர், ஸ்போர்ட்ஸ்மேன். இப்போ கொஞ்சம் உடல் நிலை சரியில்லை, ஓடிக்கிட்டே இருப்பார். இத்தனை விஷயத்துக்கு சொந்தக்காரரை இவர்களை வந்து ஈர்ப்பு சக்தியோட வரவேற்றது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆனந்தகுமார் சார் தான். இவங்கெல்லாம் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். இங்கே வரலாமே, நீங்க இங்கே வந்துடலாம், நீங்கெல்லாம் பேச வேண்டியிருக்கு. அதனால வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
தென்சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி செல்வி அவர்களும் மற்றும்
மாட சந்தானம் நம்மளுடைய டாக்டர் அவர்களுக்கு கௌரவப்படுத்துகின்றோம்.
மதுரை மாவட்ட தலைவர் ராஜா அவர்களும், மேலும் லூர்துசாமி மாநில தொழில்நுட்ப தலைவர் அவர்களும் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் என்ன மருத்துவர் புற்றுநோய் சிறப்பு மருத்துவர் அவர்கள் வருகை தருகிறார். அவர் மாநில தலைவர்கள் சிறப்பு சிகிச்சை வருகிறார்.
அவர் அருள்லிங்கம்.
உடன் எஸ் ஆர் வேணுகோபால் செய்தி தொடர்பாளர். மேலும் உங்கள் ஏரியாக்கள், உங்கள் தெருக்களில் ஆர்டிஐ மனு முகாம் நிகழ்ச்சி நடத்திட அணுகவும்.
இவர் டாக்டர் பிரவீன்குமார் வந்து என்னுடைய மிகவும் என்னை நேசிக்கக்கூடியவர். நான் என்ன சொன்னாலும் சரி, என்ன ஏது எதற்குன்னு கேட்கவே மாட்டார். நோ கொஸ்டின், ஒன்லி எஸ் தான் அவர்கிட்ட வரும். அத்தகைய நல்ல உள்ளம் கொண்டவர். இவர் எப்படி ஃப்ரீயாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தருகிறாரோ அதே போல தான் இவருடைய அப்பா ஹைகோர்ட்டில் ஃபேமஸ் அட்வொகேட்டாக இருந்தவர். அந்த அட்வொகேட் இருந்தாலும் கூட எந்த ஃப்ரீ ஃப்ரீயாக தான் அவர் அட்வ மக்களுக்காக சேவை செய்த ஃப்ரீ அட்வொகேட், ஃபேமஸ் அட்வொகேட். அவருடைய மகன் ராஜேஷ்குமார், அவருடைய மகன் தான் பிரவீன்குமார். அவர்கள் மத்தியில் இப்பொழுது பேசுவார்கள்.